Sponsored by Netco studio வழங்கும் சீரன் திரைப்படம் விரைவில். காரைக்குடி டாக்டர் உமையாள் ராமநாதன் மகளிர் கல்லூரியில் நாட்டு நலப்பணித்திட்டம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைப்பும் இணைந்து நடத்திய சர்வதேச யோகா தினம் கொண்டாட்டம் சிறப்பாக நடைபெற்றது. உடல்நலம் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் நுண்ணுயிரியல் துறை தலைவர் முனைவர் என் சுதா அவர்கள் வரவேற்புரை ஆற்றினார். கல்லூரி முதல்வர் முனைவர் ஹேமாமாலினி கணேசன் அவர்கள் தலைமை உரை ஆற்றினார். சிறப்பு விருந்தினர்களாக வருகை புரிந்த வள்ளி தலைமை பயிற்சியாளர் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ஈஷா அறக்கட்டளை திருமதி கே நித்யா தொண்டர் ஈஷா அறக்கட்டளை அவர்களால் மாணவிகளுக்கு பலவிதமான யோகாசனங்களை கற்றுக் கொடுத்தனர். இதில் 100க்கும் மேற்பட்ட மாணவிகள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். ஆங்கிலத்துறை உதவி பேராசிரியர் முனைவரி ஷெர்லின் சுனிதா எஸ்தர் அவர்கள் நன்றியுரை வழங்கினார்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Chettinadu News channel.